இப்போது தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டிங்கனாக்கா 38 மாவட்டங்கள், 25 மாநகராட்சி, 138 நகராட்சி, 490 டவுன் பஞ்சாயத்துக்கள், 488 பேரூராட்சி, சென்னை நீங்களாம் நினைக்கிறேன், 12,524 கிராம ஊராட்சி. இதில் எல்லாத்துலேயும் நம்ம சிறப்பாக சில விஷயங்களை எடுத்துகிட்டு போக வேண்டியது இருக்குது. அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கான அமைப்பு தாங்க கட்சி, வேற ஒன்றுமே கிடையாது. நீங்கள் இது ஒருத்தர் நினச்சா ஆகிற காரியம் இல்லை. ஸோ நம்பர் 1, கட்சியோட கொள்கைகள் அது என்றைக்கும் பெருசாக மாறாது. அந்த அடிப்படை, இந்த கட்சி என்ன, தேசியம்னா என்ன, அந்த விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். நம்பர் 2, அதை எப்பவுமே நம்ம ப்ராப்பகேட் பண்ணிகிட்டே தான் இருக்கணும். நம்பர் 2, நாடாளுமன்ற செயல்பாடு, அது ஜனநாயக ரீதியானது. அது என்ன செயல்பாடு, ஏன் இப்படி நம்ம கட்சி ஒரு விஷயத்தை எடுத்துக்குது, இந்த மாதிரியான பார்வை ஏன் இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வக்ஃப் போர்டு, அந்த விஷயங்களை பற்றி நம்ம எடுத்து சொல்லணும். மூணாவதாக மோடி அரசாங்கத்தின் நலத்திட்டங்கள், அது எப்படி எப்படி போய் சேருது, நாம் சேர்க்கறதுக்கு உதவி செய்யணும், அதில் என்ன டெக்னிக்கல் கிளிச்னாலும் சரி அதை வந்து உடனே அட்ரஸ் பண்ணுறதுக்கு ஒரு டீம் வேணும். இவ்வளோதான் கட்சி. அதை பில்டு பண்ணுறது தான் கட்சியோட கடமை. நீங்கள் எந்த பொசிஷனில் இருந்தாலும் இந்த கூட்டத்தை நம்ம சேர்க்கணும்ல, இது வந்து ஒரு டீமாக ஒர்க் பண்ண வேண்டியது இருக்குது. It's not a group mind you. அதனால இதுக்கான விஷயங்களை செய்கிறது மாத்திரம்தான் கட்சி. அந்த அந்த கட்சியை உருவாக்குறது தான் நம்மளோட கடமை. இது என்றைக்குமே ஒரு ஆள் 2 பேர் அப்படி நம்பி இருக்க முடியாது. நன்றி, வணக்கம்.